சிவசிவா. எற்றான் மறக்கேன் எழுமைக்கும் எம்பிரானையே உற்றாய் என்று உன்னையே உள்குகின்றேன் உணர்ந்து உள்ளத்தால் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் எடுத்து பாடி கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே என்று அந்த முதலையால் விழுங்கப்பட்ட பிள்ளையை சில ஆண்டுகள் கழித்து மீட்டார் அல்லவா? அப்படிப்பட்ட புகழ்பெற்ற புக்கொளியூர் அவிநாசி திருத்தல குடமுழுக்கு வருகிற 2 பிப்ரவரி 2024 வெள்ளிக்கிழமை காலை 9:15 மணிக்கு நடக்கிறது. 8 காலங்கள் யாகசாலை பூஜைகள் எல்லாம் நடக்கின்றன. பெருங்கருணை அம்மன் அம்பிகை பேர், ஸ்ரீ அவிநாசி அப்பர் பெருமான் பேர். அரிய பொருளே அவிநாசி அப்பா என்று சொல்லி மணிவாசக பெருமானாலும் விளிக்கப்பட்டிருக்கிறது. 92வது திருப்பதியும் சுந்தரமூர்த்தி சாமிகள் அருளியது. அப்படிப்பட்ட அற்புத நிகழ்வுகள் நடந்த அப்படிப்பட்ட திருத்தலம். சிவபெருமான் அக்னி தாண்டவம் செய்தபொழுது தேவர்கள் அங்கே வந்து புகுந்ததால் புக்கொளியூர் என்று பெயர் பெற்றது என்று சொல்வார்கள். அதனால தான் திருப்புக்கொளியூர் அவிநாசி என்றே பெயர். அந்த முதலை உண்ட பாலனை சில ஆண்டுகள் கழித்து சுந்தரமூர்த்தி சாமிகள் உயிரோடு மீட்ட வரலாறு. ஏனென்றால் அந்த பெற்றோர்கள் சுந்தரமூர்த்தி சாமிகளையே நினைந்திருந்து அவரை காண வேண்டும் என்று தவம் கிடந்தவர்கள். அவருக்கு வந்து சுந்தரமூர்த்தி சாமிகள் அந்த காரணத்தாலேயே அருளியதாக வரலாறு. வணக்கம்.